நேற்றைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மதுரையிலே 150 கோடி ரூபாய் செலவிலே வேலுநாச்சியாருடைய பெயரால் ஒரு மேம்பாலம் அமைத்திருக்கிறார்.
இதுல என்ன நமக்கு ஒரு விடயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2019-20 காலகட்டத்தில் பாராளுமன்ற கூட்டத்தொடர் நடக்குது. அந்த கூட்டத்தொடரில் தேவேந்திரகுல வேளாளர்கள் அரசாணை பிறப்பதற்காக அங்க பாராளுமன்றத்தில் ஒரு மசோதாவை தாக்கல் பண்றாங்க. அந்த மசோதாவை தாக்கல் செய்யும் போது இந்த திராவிட மாடல் ஆட்சி 40 எம்பி மாநிலவை உறுப்பினர்கள் அங்க இருந்து 40 பேரும் இந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் அரசாணை மசோதா நிறைவேற்றும் போது இவர்கள் வெளியேறாங்க. இவர்களுக்கு தேவேந்திரகுல வேளாளர் என்ற பெயரை கொடுக்க கூடாது என்றுதான் அதற்கு அர்த்தம். அப்ப இந்த திருச்சி சிவா எங்க போனார்? மதுரை பாலத்துக்கு 150 கோடி கட்டி வேலு நாச்சியாருக்கு சொல்லியிருக்காரு, நீ பெருமை பேசுறிய. ஒரு பெரும்பான்மையான சமூகம் தமிழ்நாட்டில் இலவசமா இத்தனை வருஷமா அந்த திமுக திராவிட குரூப்புகள் ஓட்டை வாங்கி ஜெயிச்சிருக்கீங்கல்ல, அப்ப அவங்களுடைய கோரிக்கையான 2019-20 பாராளுமன்றத்தில் அந்த விஷயத்தை கொண்டுட்டு வர்ற போது தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை வேணும் என்று கொண்டு வரும்போது நீங்க இந்த திராவிட கழகத்தினுடைய திமுக எம்பிகள் 40 பேரும் எதற்காக நீங்க வெளிநடப்பு செய்தீங்க? அப்ப இவனுங்கெல்லாம் ஓட்டு போடலையா உங்களுக்கு? என்ன திருச்சி சிவா அவர்களே, வஉசியை சிதம்பரனாருக்கு இந்த வட மாவட்டத்தில் டெல்லியில் என்ன மரியாதை செய்திருக்கிறீர்கள் என்று கேள்வி கேட்கக்கூடிய இந்த திருச்சி சிவா, நீ தமிழ்நாட்டில் வஉசிக்கு என்ன மரியாதை செஞ்சிருக்க? திருச்சி சிவா அவர்களே எம்பி, வஉசி சிதம்பரனார் விட ஒரு பெரிய தலைவர் இந்த தமிழ்நாட்டில் இருக்கானா? திருப்பூர் குமரனை விட இந்த தமிழ்நாட்டு பெருந்தலைவர் இருக்கானா? சாக போறப்ப கூட தேசிய கொடிய சுமந்துக்கிட்டு கீழே விடாம தூக்கிக்கிட்டு அப்படியே செத்தவன் தான் திருப்பூர் குமரன். செக்கிழுத்தே செத்தார் வஉசி சிதம்பரனார். தன்னுடைய வீரியமிக்க போராட்ட பாடலை பாடிய சுப்பிரமணிய பாரதி செத்தான். இப்படி மாபெரும் தலைவர்கள் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறப்ப ஒரு குறிப்பிட்ட ஒரு தலைவனுக்கு மட்டும் நீங்க இந்த அரசாங்கம் திமுகவா இருந்தாலும் சரி அதிமுகவா இருந்தாலும் சரி 13 கிலோ தங்க கவசம் முதல் கொண்டு கொடுத்துருக்கீங்க. யாரு அப்பம் விட்டு சொத்து அது? இது இந்த அரசாங்கம் கேட்காதா? இவர்களை காட்டிலும் அவர்கள் என்ன பெரிய தலைவர்களா? சுதந்திர போராட்ட தியாகி என்று நீ கணக்கெடுத்தா இங்க எல்லாமே கணக்கெடுக்கப்படணும், கணக்குல வைக்கணும். புரியுதா? சாதி அரசியல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கு இந்த திமுக. தொடர்ந்து இதை நாங்கள் கவனிச்சுக்கிட்டு இருக்கோம். வரும் தேர்தலில் திமுக சரியான சவுக்கடி வாங்கும் இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்கள் இடத்துல. இந்த மக்களுக்கு திமுக இதுவரை எதுவுமே செய்யல, செய்ய போறதும் கிடையாது. இவங்க வாக்கு வங்கியில பூரா இலவசமா தான் இதுவரைக்கும் திமுக வாங்கிட்டு இருக்கு. என்னமோ இந்த நாட்டுக்கு இவங்களை தான் பெரிய சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க எல்லாம் அப்படி பெருமை பெருமையா போய் பார்லிமெண்ட்ல பேசுற இந்த திமுக எம்பி தேவேந்திர குல வேளாளர்கள் அரசாணை மசோதாவுக்கு ஆதரவு கொடுக்க வக்கு இல்ல. ஏன் உன் தலைவன் சொன்னானா எல்லாரும் வெளிநடப்பு பண்ணுங்கன்னு? வரும் தேர்தலில் நீங்கள் பகிரங்கமாக தோற்கடிக்கப்படுவீர்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.